ஸ்ரீ ராகவேந்திர குடும்ப ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியாக 2024 குரு பெயர்ச்சி பலன்களை சிந்திக்க இருக்கின்றோம். நவ கிரகங்களிலே பரிபூரண சுபகிரகமாக விளங்கக்கூடியவர் குரு. இவர் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மூன்று விசேஷ பார்வைகளை உடையவர். 5, 7, 9 ஆகிய மூன்று விசேஷ பார்வைகளின் மூலம் ஒரு சரராசி, ஒரு சிரராசி, ஒரு உபயராசி ஆகிய மூன்று ராசி அன்பர்களையும் வளர்ச்சி பாதைக்கு செலுத்தக்கூடியவர் பரிபூரண சுப கிரகம் நவ கிரகங்களிலே. இத்தகைய குரு பகவான் கடந்த ஓராண்டு காலமாக சனியுடைய மூன்றாவது தீய பார்வைக்கு கட்டுப்பட்டு மேஷ ராசியிலே சஞ்சாரம் செய்து வந்தார். தற்சமயம் சனியுடைய மூன்றாவது தீய பார்வையிலிருந்து விலகிச் செல்ல இருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சியானது 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கிறது. ஆகவே சனியுடைய மூன்றாவது தீய பார்வையிலிருந்து விலகி, மேஷ ராசியிலிருந்து விலகி ரிஷப ராசிக்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ளுகிறார். இந்த ரிஷபம் என்பது காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாக அமைந்திருக்கிறது. இது ஒரு சுக்கிரனுடைய வீடு. இந்த இடத்திலே குரு சஞ்சாரம் செய்கின்ற பொழுது 12 லக்னங்களுக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்களை இந்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சி வழங்கப் போகிறது என்பதை சிந்திக்க இருக்கின்றோம். கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசி நேயர்களே, உங்களுடைய லக்னம் அல்லது ராசிக்கு 9வது இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகின்றார். இந்த 9வது வீடு என்பது பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுவார்கள். இந்த 9வது இடத்திலே ஒரு சுபகிரகம் இருப்பது மிகவும் விசேஷ பலன்களை பெற்றுக் கொடுக்கும். குருவுடைய ஸ்தானம், அந்த குரு ஸ்தானத்திலே குரு பகவானே வீற்றிருப்பது என்பது இறைவனுடைய பரிபூரண அனுகிரகத்தை நமக்கு எளிமையாக பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையிலே குருவுடைய ஐந்தாவது பார்வை உங்களுடைய ராசி அல்லது லக்னத்தின் மீதே விழுகிறது. அதனால் நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். குருவுடைய ஏழாவது பார்வை உங்களுடைய மூன்றாவது ஸ்தானத்தின் மீது விழுவதனால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். கலைகளிலே ஈடுபாடு உடையவர்களாக இருப்பீர்கள். விளையாட்டுத் துறையிலே ஈடுபாடு உடையவர்களாக இருப்பீர்கள். சமுதாயத்திலே நல்ல மதிப்பு மரியாதையை பெற்றுக் கொடுக்கும், கௌரவத்தை பெற்றுக் கொடுக்கும்.
குருவுடைய ஒன்பதாவது பார்வை உங்களுடைய லக்னத்துக்கு ஐந்தாவது வீட்டிலே விழுவதனால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வத்தை பெற்றுக் கொடுக்கும். குழந்தைகள் மூலம் பேர் புகழையும் கௌரவத்தையும் பெற்றுக் கொடுக்கும் இந்த குரு பெயர்ச்சி. ஆகவே மிகவும் அற்புதமான குரு பெயர்ச்சி கன்னிராசி நேயர்களுக்கு.